அடுத்ததாக we round up.
இலங்கையில் வெளிமட பிரதேசத்தில் பச்சை மிளகாயை கொண்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஓரளவு பழுத்த பச்சை மிளகாய்களை கொண்டு இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப உதவியை பெற்றுக்கொண்டு இவ்வாறு பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிமட பிரதேசத்தைச் சேர்ந்த ருவான் லங்கா திலக்க என்ற நபர் இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்துள்ளார். விவசாய விவகார மற்றும் ஆய்வு பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் ருவான் லங்கா திலக்க தனது இந்த ஐஸ்கிரீம் உற்பத்தியை விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் அறிமுகம் செய்துள்ளார். கல்கிரியாகம மற்றும் வருணியா ஆகிய பச்சை மிளகாய் வகைகள் இரண்டையும் ஒன்றிணைத்து கலப்பு பச்சை மிளகாய் வகை ஒன்று உருவாக்கப்பட்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மாட்டுப்பால், சீனி மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த ஐஸ்கிரீம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய உற்பத்திக்கான காப்புரிமையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் சிறிய யோகட் கப் அளவிலான ஐஸ்கிரீம் ஒன்றை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ருவான் லங்கா திலக்க தெரிவிக்கின்றார். அண்மையில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்த மின்சார சட்டமூலத்தை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அத்தாட்சிப்படுத்தியுள்ளார். குறித்த சட்டமூலத்தில் பாராளுமன்ற சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கையொப்பமிட்டதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர நேற்று தெரிவித்தார். இதன்படி புதிய மின்சார சட்டம் இம்மாதம் 27ஆம் திகதியிலிருந்து அமுலுக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாகின. இன்று முதல் 10 நாட்களுக்கு நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சையின் 80% விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் முடிவடைந்துள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.